Friends, welcome to trending samayal. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா? மழை பெஞ்சிட்டு ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸஸை பார்க்கலாங்களா? என்னன்னா, நம்ம வந்து பழைய சாதம் இருக்கு இல்லைங்களா, மதியானம் நம்ம வடித்த சாதம் இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த சாதத்தை நம்ம மிக்ஸ் பண்ணி அதில் தேவையான பொருளெல்லாம் போட்டு செம்ம சூப்பராக அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிரேவி மாதிரி அது தகுந்த மாதிரி பண்ணி எப்படி செய்திருக்கிறோம் பாருங்கள். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. நம்ம இப்போ மழை வேறு பெஞ்சிட்டு இருக்காங்களா, அதுக்கு ஒரு இதமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து இந்த பழைய சாதம் இப்போ மதியானம் நம்ம வடித்த சாதம் மீந்து போயிடுச்சு இல்லைங்களா? இதை நம்மளாம் அப்போல்லாம் வந்து நம்ம வந்து சாதம் மீந்து போயிடுச்சுன்னா அதை வந்து அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் மிளகாவை வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிடுவோம். அதனால் இப்போ அதெல்லாம் செய்ய தேவையில்ல. அதே சாப்பாடை வந்து நம்ம வந்து ஒரு புதுவிதமாக ரெசிபி செய்யலாங்க. அது என்னன்னு செய்யிட்டு என்ன பண்ணலாம், அதுக்கு என்னென்ன பொருள் வேணும், என்ன மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அங்கே போகலாம். இப்போ நம்ம இந்த சாதத்தை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சிங் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றாமல் இதை பாருங்கள், ஒன்றும் பாதியமாக, அதாவது ரொம்ப மைய ஆட்ட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இப்படி இப்படி கொஞ்சம் நொற நொற இருந்தாவே போதும். இதுக்கு மேலே நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். ஓகேங்க, நம்ம வந்து அரைச்ச அந்த சாதத்தை வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் ரெடி பண்ணி போட்டு வச்சுக்கிட்டோம். நம்ம இப்போ இதில் ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் இதை பாருங்கள், கொஞ்சம் ஆனியன் இது பண்ணி வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் குடமிளகா, ஒரு பாதி அளவு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா அரைஞ்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கேரட்டு இது வரைஞ்சி வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். முதல்ல வந்து ஆனியனை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குடமிளகா, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கேரட்டு. இதில் வந்து இப்போ மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது சில்லி தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகப்பொடி, இது மூணுத்தையும் இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் கோதுமை மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் மைதா மாவு சேர்த்துருக்குறேன். 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஆஃப் லெமனுங்க, ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு, புளிப்புக்கு. இது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி வந்து அதுக்கு தான் நான் சாப்பாட்டில் வந்து தண்ணி ஊற்றாமல் நான் ரைஸில் அரைச்சது. தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி வேணும்னா, இது தண்ணி உங்களுக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி ஊற்றிடாதீங்க.
இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கங்க. கையில் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரொம்ப பெரிய உருண்டையாக உருட்டாதீங்க. பாருங்க, இந்த அளவில் மட்டும் உருட்டி அப்படியே வைங்க. உங்களுக்கு தண்ணி ரெடி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா ஒன்றுமே இது பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இது வச்சுருக்கீங்க இல்லையா மைதா மாவு, திரும்ப கொஞ்சம் மாவு போட்டு கலக்கிக்கிங்க. இந்த பாருங்கள், ரொம்ப பெரிய உருண்டையாக உருட்டாதீங்க, ஏன்னா உள்ளே வேகாது. இதை பாருங்கள், இந்த உருண்டை இது இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். பேன் வந்து இப்போ பேனில் வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கோம். நம்ம வந்து உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இதை பாருங்க பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இதை வந்து நம்ம மெது மெதுவாக போட்டுருங்க. அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுருங்க. ஓகேங்க, இதை பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம் நம்ம. ஓகேங்க, நம்ம இப்போ எல்லாத்தையும் இப்படியே போட்டு நம்ம எடுத்துடலாம். இதில் உங்களுக்கு வேணும்னா நம்ம இப்படியே கூட நம்ம அப்படியே இப்படியே நம்ம எடுத்து கூட சாப்பிடலாம். உங்களுக்கு வேணும்னா சரி ஓகே எனக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிரேவி மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது இதுக்கு ஒரு பேன் வச்சு இப்போ அடுத்தது கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டு அடுத்தது கிரேவி செய்யறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த ரெசிபி செய்யறதுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து நல்ல என்ன டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நான் வந்து ஒரு பேனில் வந்து இது ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கட்டும் சொல்லிட்டு தான் நான் இதை செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதக்கட்டும். இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சோண்டு குடமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா நல்லா வதக்கிடலாம். நல்லா வெங்காயம் தக்காளி வதவிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து அந்த ரைஸ் உருண்டைக்கு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து காரம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆல்ரெடி அதுலேயும் போட்டிருக்கோம், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா. இப்போ கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணியை ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த இது மசாலா வந்து பச்சை வாசம் போகணும் இல்லைங்களா, கொஞ்சம் வதக்கட்டும், கொஞ்சம் லைட்டாக. இப்போ தண்ணி நல்லா சுண்டிச்சுங்க. இதில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டு நல்லா கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த உருண்டை, அந்த உருண்டையை வந்து அப்படியே இதில் போட்டுடலாம்.
அவ்வளோதான். இதில் போட்டு நல்லா பெரட்டிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா அழகாக எடுத்துகிட்டு வந்து நம்ம இது செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பழைய சாதத்தை நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாத மதியானம் வச்ச சாதத்தில் வந்து ஒரு இது மாதிரி நம்ம உருண்டை மாதிரி நம்ம செய்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு சைடிஷ் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு அதையும் நம்ம வந்து இதை செஞ்சு வச்சுருக்குறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளும் ஒரு சாப்பாடு கூட நம்ம வந்து சாப்பிடலாம். இதை சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். நீங்களும் செய்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு சாதத்தை வச்சு ஒரு உபயோகமாக நான் பண்ணியிருக்கிறேன். அதனால் நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் எனக்கு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க friends. Okay then, bye friend.